ஐயோ, நாளைக்கு மெல்வினுக்கு வேற எக்ஸாம் ஆச்சு. படிச்சிட்டு இருக்கானா என்னன்னு தெரியல. போய் சொன்னாதான் அவனுக்கு படிக்கணுன்ற ஞாபகமே வரும். என்ன பண்ணிட்டு இருக்கான்னு வேற தெரியல. மெல்வின், மெல்வின் படிக்கிற இடத்துலயும் இல்லை இவன். இப்ப என்னதான் பண்றான்? மெல்வின்,
ஆ, என்னம்மா?
மெல்வின், என்ன மெல்வின், நாளைக்கு எக்ஸாம் உட்காந்து டிவியை பார்த்துட்டு இருக்க படிக்காம?
அம்மா எனக்கு தெரியுமா?
தெரியும்னா படிச்சிருக்கணும்ல. இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஒழுங்கா ஹால்ல போய் உட்காந்து படி. போகும்போது டிவியும் ஃபேனும் ஆஃப் பண்ணிட்டு போ.
அம்மா நீ போம்மா, நான் பார்த்துட்டேம்மா.
வந்து பாப்பேன் இரு. உனக்கு திமுரு, உட்காந்து படிக்காம டிவி பார்த்துட்டு இருக்கு.
Meanwhile.
படிக்க சொல்லிட்டு வந்தோம், படிக்கிறானா இல்லையான்றது ஒரு வாட்டி பார்த்துருவோம். என்ன லைட் எரிஞ்சிட்டு இருக்கு, ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு. சொன்ன விஷயத்த செய்யக்கூட இல்லை இவன். அப்படியே அப்படியே விட்டுட்டு போயாச்சு. இவனை என்ன பண்றது நானு? மெல்வின், படிச்சிட்டு இருக்கியா?
ம்
அவ்வளோ அழகா படி பாத்தியா? புக்குக்கு கீழே போனு. அப்ப நீ படிக்கல. படிச்சிட்டு இருக்கியா இல்லையா?
படிச்சு எனக்கு தெரியுமா?
தெரியும். சரி, படிச்சியா இல்லையா?
ம்.
சரி குடு. கொஸ்டின் கேக்குறேன்.
ஆ ஐயோ
ஐயோவா, இரு.
ஐயோ
What are the magnet, name of the magnet?
Magnet substance.
படிச்சிட்டேன்னு சொன்ன.
நான் எல்லாத்தையும் படிச்சேம்மா, ஆனா அந்த இடத்துல லெசன் தான் படிக்கலம்மா.
எல்லாத்தையும் படிச்சிட்டீங்க, எல்லாத்தையும் படிச்சிட்டீங்க, அந்த லெசன் மட்டும் படிக்கல.
ஆமா ஆமா.
ம், ஆனா நீங்க ஓபன் பண்ணி வச்சிட்டு இருந்ததே அந்த லெசன் தான்.
ஆமா.
ம், எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும் ஏன் சொல்ற? நீ உட்காந்து படி ஃபர்ஸ்ட், சொல்றத கேளு. ஒண்ணு நீயா முடிவு பண்ணு, இல்ல நான் சொல்றதையாவது ஃபாலோ பண்ணு. திரும்ப உட்காந்து படி, ஓபன் பண்ணு புக்க. உன் பக்கத்துல போன் இருக்க கூடாது, போனை பார்க்கவும் கூடாது. இன்னைக்கு நம்ம எல்லாருமே பண்ற விஷயம் தான் அவனுமே பண்ணிட்டு இருக்கான். எந்த ஒரு விஷயம்னாலும் எனக்கு தெரியும், நீங்க ஏன் சொல்றீங்க, எனக்கு தெரியும், நான் பண்றேன், நான் பாக்குறேன், இதை தான் சொல்லிட்டே இருக்கும். ஆனா ஒரு டைம்ல வந்து அந்த ஒரு விஷயத்த நம்ம பண்ணல அப்படின்றத அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன தெரியுமா சொல்றோம்? எல்லாமே பண்ணிட்டேன், இது மட்டும் தான் நான் பண்ணல அப்படின்றத சொல்றோம். சோ நல்லா யோசிச்சு பாருங்களேன். நேத்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோல நான் உங்ககிட்ட என்ன சொல்லியிருப்பேன்? ஒரே இடத்துல நின்னுடாதீங்க, கொஞ்சம் மூவ் ஆன் பண்ணுங்க, நிறைய பேர் வந்து நம்மளுக்காக ஹெல்ப் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் சொல்லியிருப்பேன். உண்மையான விஷயம், இன்னைய காலகட்டத்துல நம்ம எல்லாருக்குமே மூவ் பண்ணணும்னு தோணுது.
அந்த இடத்துல நிக்க கூடாதுன்னு தோணுது, ஆனா என்ன பண்ணணும்ன்றது தான் தெரியாம இருக்கு. சோ இந்த இடத்துல என்ன பண்ணணும்ன்றத யாராவது ஒருத்தர் உங்களுக்கு வந்து சொல்றாங்கன்னா, சொல்லும் போது அது ஒரு கஷ்டமாவோ என்னடா இது எப்ப பார்த்தாலும் இதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்காம, நமக்கு சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்காங்கல்ல அப்படின்னு எடுத்துக்கிட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை ஜஸ்ட் ஃபாலோ பண்ணுங்க. என்ன ஒரு நபர் நம்ம கிட்ட வந்து வாண்டடா சொல்றாங்கன்னா அவங்க நல்லதுக்காக இல்ல, நம்ம நல்லதுக்காக. சோ சொல்ற விஷயங்களை ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா நாம அடுத்த லெவலுக்கு மூவ் ஆன் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த சப்போர்ட்டை நம்மளுக்கு வந்து சேரும். சும்மா எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும் நான் பாத்துக்கிறேன், உலகத்துல எல்லாம் தெரிஞ்ச நபர்கள் யாருமே கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் நாம ஏதோ ஒரு விஷயத்த கத்துக்கிட்டு தான் இருக்கிறோம், கத்துக்கிட்டு தான் இருக்கணும். அப்படிப்பட்ட நபர்கள் மட்டும்தான் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க, வாழவும் செஞ்சிட்டு இருக்காங்க. சோ எல்லாம் தெரியும்னு சொல்லக்கூடிய நபர்கள் இந்த உலகத்துல கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு நபர் சொல்றாங்களா, கேட்டுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க, கத்துக்கோங்க, வாழ்க்கையில முன்னேறிட்டே போங்க. Thank you.